தமிழ் சினிமாவின் முதல் super star M K T Bhagavathar, P U Chinnappa, M K Radha, Ranjan, T R Mahalingam போன்ற அன்றைய முன்னணி நடிகர்கள் மத்தியில் எம்ஜிஆர் வளர்ந்து வருகின்ற நடிகர். மேற்படி பிரபல நடிகர்களுடன் துணை நடிகராக நடித்து வந்த காலகட்டம் அது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சாலிவாகன் என்ற படம் வெளிவந்தது. அந்த படத்தில் ரஞ்சன் தான் ஹீரோ. எம்ஜிஆர் அவருடன் துணை நடிகராக நடித்தார். ஏறக்குறைய ஒரு எதிர்நாயகன். அப்போது வாள்சண்டை, குத்துச்சண்டை போன்றவைகளில் பெயர் பெற்றிருந்த நடிகர் ரஞ்சன் படத்தின் ஒரு சண்டை காட்சி எடுக்கும்போது நடிகர் ரஞ்சன் மிக கேவலமாக நடந்து கொண்டார். டைரக்டரிடம் கோல் மூட்டி எம்ஜிஆரை திட்டும்படி செய்துவிட்டார். எம்ஜிஆர் சண்டை காட்சிகளில் சிறப்பாக நடிக்கக்கூடியவர். ஆனால் ஒரே ஒரு படத்தில்தான் அவருக்கு சண்டை போட தெரியாது, தப்பு தப்பாக சண்டை போடுகிறார் என்கின்ற அவப்பெயர் வந்தது. டைரக்டர் கூப்பிட்டு எச்சரித்து அனுப்பும் அளவுக்கு அந்த விஷயம் போய்விட்டது. அந்த படம்தான் சாலிவாகன். இது ஒரு விக்ரமாதித்தன் காலத்து கதை. உஜ்ஜேனி நாட்டு அரசன் விக்ரமாதித்தன் தனக்கு நேர்ந்த சில கெட்ட சகுனங்களை கண்டு அச்சம் கொள்கிறான். ஜோதிடனை அழைத்து பேசுகின்றான். அரசே, உங்களுக்கு எதிரி குழந்தை பிறந்த பிறந்திருக்கிறது. தென் திசையில் மண்ணினால் ஜீவிக்கும் குடும்பத்தில், அதாவது மண்பானைகள் செய்து ஜீவிக்கும் குயவர் குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று ஜோதிடர் சொல்கிறார். உடனே விக்ரமாதித்தன் வேதாளத்தை ஏவி அந்த குழந்தையை கொன்றுவிடும்படி உத்தரவு போடுகிறான். சந்நியாசி உருவத்தில் இருக்கும் ஆதிசேஷன் குயவனின் பேரனை காப்பாற்றி மறைத்து விடுகிறார். அந்த குழந்தையைப் போலவே மண்ணில் ஒரு குழந்தை செய்து வைத்து விடுகிறார். வேதாளம் நிஜ குழந்தை என்று நினைத்து மண் குழந்தையை கொன்று விடுகிறது.
அந்த குழந்தைதான் எதிர்காலத்தில் விக்ரமாதித்தனை எதிர்க்கும் குழந்தையாக சாலிவாகன் உருவெடுக்கின்றான். இந்த படத்தில் சாலிவாகனாக ரஞ்சனும் விக்ரமாதித்தனாக எம்ஜிஆரும் நடித்தனர். மற்றும் அன்றைய கனவு கண்ணி T R Rajakumari, T S Balaiah, K L V Vasantha, Santhanalakshmi, M G Swaminathan, comedy டிராக்கில் கலைவாணரும் D M மதுரமும் நடித்து சிரி சிரிப்பை மூட்டினர். படத்தை பி என் ராவ் டைரக்ஷன் செய்திருந்தார். இந்த பி என் ராவ் யார் என்றால் நடிகை லட்சுமியின் அப்பா. சாலிவாகன் படத்தில் ஒரு உச்சக்கட்ட காட்சியில் விக்ரமாதித்தன் எம்ஜிஆரும் சாலிவாகன் ரஞ்சனும் சண்டை போடுகிறார்கள். அது ஒரு வாள் சண்டை, உச்ச உச்சகட்ட சண்டை. அந்த சண்டை காட்சியின் போது எம்ஜிஆர் மிக லாவகமாக அழகாக வாளை சுழற்றி சுழற்றி சண்டை போடுவதை கண்ட ரஞ்சனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு ஹீரோ தான் இப்படி அழகாக சண்டை போட வேண்டும், ஹீரோவுடைய சண்டைதான் கத்தி வீச்சு தான் பேசப்பட வேண்டும். ஆனால் எதிர் எதிர் நாயகனாக இருக்கின்ற ஒரு சின்ன நடிகர் இப்படி அழகாக வாள் சண்டை போட்டால் தன்னுடைய மதிப்பு கெட்டுவிடுமே என்று ரஞ்சன் நினைத்தார். நீ எங்கே வாள் சண்டை கற்றுக்கிட்ட, என்ன இப்படி சண்டை போடுற, உனக்கு சண்டை போடவே தெரியாதே என்று எம்ஜிஆரை கிண்டல் அடித்தார் ரஞ்சன். இல்லை, நான் நன்றாக தான் சண்டை போடுகிறேன், உங்களுக்கு தான் அது தப்பாக தெரிகிறது என்கின்ற பொறுமையாக சொன்னார் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆரின் பதிலால் தாக்குண்ட ரஞ்சனால் எதிர்த்து தன்னை தன்னையே எதிர்த்து பேசுகிறானே என்கின்ற கோபம் வேறு வந்துவிட்டது. இதனால் தனக்கு இமேஜ் பாதிக்கும் என்று நினைத்த ரஞ்சன் எம்ஜிஆரை கிண்டல் செய்ததோடு நிற்காமல் அந்த டைரக்டரை வரவழைத்து, இவன் தப்பு தப்பாக சண்டை போடுகிறான், இப்படி சண்டை போடுவதால் கத்தி என் மீது பட்டு என் உடலில் காயம் ஏற்பட்டுவிடும், எனவே என்ன இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் ஏன் நீங்கள் என்னோடு சண்டை போட வைக்கிறீர்கள் என்று கூச்சல் போட்டதும் டைரக்டருக்கு என்ன செய்வது என்றே சொல்லி தெரியவில்லை. எம்ஜிஆர் நன்றாக தான் சண்டை போடுகிறார் என்று டைரக்டருக்கு தெரிந்தாலும் கூட ரஞ்சன் ஒரு ஹீரோ என்பதால் அவரால் வேறு மேற்கொண்டு பேச முடியவில்லை. எனவே அவர் எம்ஜிஆரை அழைத்து திட்டினார். ஏனப்பா இப்படியெல்லாம் போ சண்டை செய்கிறார், முறையாக சரியாக சண்டை செய், அவரிடம் ஏன் கோபித்துக் கொள்கிறாய் என்றெல்லாம் சொல்லி அவரை அறிவுரை சொன்னார். டைரக்டர் தன்னை கண்டித்தது கண்டு எம்ஜிஆர் மிகவும் நொந்து போனார். என்ன சார் இந்த சண்டை முடியின் இடையில் வந்து பி யு சின்னப்பா தேவரிடம் வந்து எம்ஜிஆர் சொன்னார், அண்ணே நான் நல்லா தான் சண்டை போடுறேன், அவர் ஏன் இப்படி த தப்பு தப்பாக என் மேலே தப்பு சொல்கிறாரே என்றார். பயப்படாதீங்க, அப்படி தான் இருக்கிறோம், நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவீங்க, இதை பற்றியெல்லாம் தவறாமல் எடுத்துக்காமல் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு கிளம்புங்க, வாங்க, நீங்கள் தான் எதிர்காலத்தில் வருவீங்க என்று சொல்லி ஆறுதல் படுத்தினார் சின்னப்பா தேவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.